Hi friends, welcome to AN Tech. So என்னடா ஏஎன் டெக் புதுசாக இருக்க சேனல் அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்க, நல்லா தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்த சினிமா ஃபேக்டரி அப்படின்ற சேனல் தான் இப்போ வந்து நாம ஏஎன் ஸ்டுடியோ மாற்றிருக்கோம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ஆரம்பித்து 1 இயர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் இருக்கட்டுமே, ஃபேஸ் ரிவீல் பண்ணி வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட டீகோடிங் பார்க்க வந்திருக்கீங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எண்டில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்துலேருந்து the first ரூரர் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரூரர் அப்படின்னா முதல் கர்ஜனை அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவாங்க. ஸோ சிங்கத்தின் முதல் கர்ஜனை. ஸோ தளபதி விஜய் அவர்களை லைனாக வச்சு இந்த ஒரு லைனை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அச்சு வினோத் அவர்கள் பெரும்பாலும் ஹீரோக்கு வந்து லுக் டெஸ்ட்லாம் வந்து பண்ண மாட்டார். பட் தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து மாசா பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு மாசான ஆக்டர் அப்படின்றனால பண்ணியிருக்காரா இல்லை தளபதி விஜய் அவருடைய கடைசி படம்னால கெத்தாக காமிக்கணும் அப்படின்னா பண்ணியிருக்காரான்னு தெரியல. பட் ஆனால் லுக்குன்றது மாசா இருந்துச்சு. ஸோ அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய cinema photography and editing and BGM இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ பிஜிஎம்லாம் அனிருத் தரமாக பண்ணிட்டாரு. ஸோ தளபதி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பிஜிஎம் போட்டாங்க. ஸோ அதில் யூனிக்காக மாஸ்டர் பிஜிஎம் இருந்துச்சு. ஸோ இப்போ அது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்துல இந்த ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக டீகோடிங் பார்க்கும்போது பெருசாக டீகோடிங்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு படத்தில் போலீஸ் கெட்டப்பில் நடிக்கிறாரு. ஸோ தளபதியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மென்ஷன் வந்தோம்னா அந்த ஒரு சைட்டில் இல்லை. பட் ஆனால் தளபதி விஜய் அவர்கள் அந்த கத்தியை பிடிக்கும் போது தளபதி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ரூரர் அப்படின்ற போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கையை ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டிவிகே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ டிவிகே அப்படின்னா தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ தளபதியோட பேரு தளபதி வெற்றி கொண்டான் தான். ஸோ அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அண்ட் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் முறுக்கு மீசை வந்து வச்சிருக்காரு. First look and second look போஸ்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசை இருக்காது. பட் இந்த ஒரு கிளிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசை வச்சிருக்காரு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 கெட்டப்ல தான் நடிக்கிறாரு. ஸோ 3 கெட்டப்ல ஒரு கெட்டப் வந்து அரசியல்வாதி கெட்டப். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முறுக்கு மீசை இல்லாம அந்த ஒரு வேன் மேல ஏறி நிக்கிற அந்த செல்ஃபி வீடியோ அண்ட் ஷார்ட்டே சொல்லிட்டு நிக்கிற அந்த ஒரு போஸ்டர்னு சொல்லிட்டு 2 போஸ்டர் வந்து இருந்துச்சு. ஸோ அண்ட் அடுத்த கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் கெட்டப். ஸோ முறுக்கு மீசையில மாசா கத்தியை கையில வச்சுட்டு வேற லெவல் சம்பவமா நிக்கிறாரு. அண்ட் இன்னொரு கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ அது என்ன அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதில் இருக்கிற நெகட்டிவ்னு பார்க்கும்போது இந்த வீடியோ பார்க்கும்போது வந்துன்னா ஒரு தெலுங்கு படத்துடைய ஒரு தெலுங்கு படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து தெலுங்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் படம் மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகல. இதுவே Sun Pictures, AGS Entertainment, Seven Screen Studios அப்படின்னா இதை கொஞ்சம் வேற மாதிரி நான் பண்ணியிருப்பாங்க. ஸோ தமிழுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. But KVN production Telugu side அப்படின்றனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒரு நெகட்டிவாக இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிம்ஸில் இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு வீடியோ சீன் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் கட்ஸ் எல்லாம் உள்ள வச்சு ஸோ கோட் படத்துக்கு எப்படி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு 5 செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வைக்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு சீனை மட்டும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தான் நெகட்டிவாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வீடியோ ஆரம்பிக்கும் போதே தளபதி விஜய் அவர்கள் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா படத்துல இருக்கா இல்லை இவர் இந்த வீடியோக்காக சொன்னாரா அப்படின்றது தெரியல. பட் நல்லா இருந்துச்சு. அனிருத்தோட பிஜிஎம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வந்து ஒரு ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி சும்மா சூப்பராக வந்து ஒரு வைப்பாக நான் கொண்டு போணுச்சு. ஸோ கேட்க கேட்க என்னமே வந்து மைண்ட் செட் ஆகிடும் அதெல்லாம். ஸோ தளபதியோட பர்த்டே முன்னிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிம்ஸ் வீடியோ வந்திருக்கு. ஸோ கிளிம்ஸ் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன் மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் விஜய் ஃபேன் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா படத்தோட ரிலீஸ் நெக்ஸ்ட் இயர் இருக்கு. ஸோ இப்போவே வந்து நிறைய சீன்ஸை வச்சுட்டா எப்படி படத்துக்கு ஹைப் வந்துன்னா அடுத்த வருஷம் இருக்கும். ஸோ அதனால இந்த இது போதும், இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரைட்டு, எது எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த படத்தில் போலீஸ் கெட்டப்பில் நடிக்கிறாரு அப்படின்றது ரிவீல் ஆயிடுச்சு. ஸோ அதாவது வந்துன்னா ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ஸில் போலீஸ் கெட்டப்பில் நடிக்கிறாரு. அண்ட் இப்போ நடக்கிற பிரச்சனைல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக இருக்காரு. இன்னொரு கெட்டப்பில் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாரு அப்படின்றது தெரியல. மேபி இது அப்பா கேரக்டராக இருக்க வாய்ப்புகள் இருக்கு, அப்பாவுடைய பையன் வந்து அரசியல்வாதி இந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரிலாம் போனுச்சுன்னா கேம் சேஞ்சர் படம்லாம் வரும். ஒரு சில விஷயங்களை தான் நம்மளால கெஸ் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு நான் ஹிடன் டீடைல்ஸ் வைக்கல. அண்ட் சீனுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் சினிமாவில் பார்த்த சீன்ஸ் தான். ஸோ மார்க்கெட்டெல்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ ரவுடிஸ்லாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் தாட்டி கேட்குற மாதிரி அந்த இடத்துல ஒரு ஃபைட் சீனு, அந்த ஒரு இடத்துல மாஸ் எலிமினேஷன் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது மாதிரி தான் இந்த ஒரு சீன் வந்து இருக்கு. படத்தில் இந்த சீன் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த கெட்டப்பை பார்க்கும்போது வேணா பாலையா தான் ஞாபகம் வருது. ஏன்னா பகவான் கேசரி படத்தில் பாலையா அவர்களும் இந்த மாதிரி ஒரு கெட்டப்பெல்லாம் நடிச்சிருக்காரு ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒருவேளை இது பகவான் கேசரியுடைய ரீமேக்காக இருக்குமோன்னு தோணுது. ஸோ பகவான் கேசரியோட ரீமேக் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே போலீஸ் கெட்டப்பில் வந்திருக்கலாம், எதுக்கு அரசியல்வாதி கெட்டப்பில் வரணும்? ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த பகவான் கேசரி படத்துடைய ஃபிளாஷ்பேக் சீனை மட்டும் வந்து நான் ரீமேக் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நான் ஏற்கனவே சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு சீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணியிருக்காங்க, குட் டச் பேட் டச் அதை மட்டும் தான் வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லப்பட்டுச்சு. பட் ஆனால் இந்த சீனோட பார்க்கும்போது பாலையா அவர்களும் போலீஸ் கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. ஸோ தளபதி விஜய் அவர்களும் போலீஸ் கெட்டப்பில் ஃபிளாஷ்பேக்கில் வராரு. லிங்க் இருக்குமோன்னு தோணுது. வெயிட் பண்ணுவோம் ஒரு ஹைப்போடைய. ஸோ தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி படங்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. பட் ஆனால் இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் தளபதி 69 அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்ற ஹேஷ்டேக் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வர எந்த அப்டேட்டுமே ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகே இல்லை. ஏன் அப்படின்றது எனக்கும் தெரியல. ஒருவேளை தளபதி விஜய் அவர்கள் கடைசி படம் இல்லையோன்னு தோணுது. மேபி இருக்கலாம். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லிட்டாரு மாஸ்டர் 2 இருக்கு, லியோ 2 இருக்கு, அண்ட் இது மட்டும் இல்லாமல் கோட் வர்சஸ் ஓஜி வேற இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால ஒருவேளை 3 படத்தையும் முடிச்சுட்டு ஒன் லாஸ்ட் டைம் அதை போட்டுக்கலாம் அப்படின்னு மாதிரி முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ எது எப்படியோ நடிச்சா போதும். ஸோ வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாலே போதும். ஸோ வேற லெவல் சம்பவம் பண்ணிடலாம். ஸோ நான் கூட ரூரர் அப்படிங்கவும் சரி தளபதி விஜய் அவர்கள் கட்சி ரீதியாக ஏதாவது மேடையில் ஏறின்னு பேசுவார், ஸோ ஏதாவது டைலாக் சொல்லுவார், ஸோ எதிர்கட்சி ஏதாவது கண்டிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போலீஸ் கெட்டப்பை ரிவீல் பண்ணி இப்படி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே வந்துன்னா ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் 2026 ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நெக்ஸ்ட் அப்டேட்லாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தீபாவளிலேருந்து படத்துக்கான ஃபுல் அப்டேட்ஸ் வந்து வந்துடும். ஏன்னா தீபாவளி வந்ததுன்னா நவம்பரில் வருது, நவம்பர் டிசம்பர் 2 மந்த் தான். ஸோ அதுக்கப்புறமா வந்துன்னா படம் வந்துன்னா ஜனவரி மந்த்தில் ரிலீஸ். நியூ இயர் 1ஆம் தேதியாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அப்டேட்ன்றது ஒரு 3 மாதத்துக்கு வராது. ஸோ அதுக்கப்புறமா தான் அப்டேட்ன்றதை தெளிக்க விட போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி வரப்போகுதுன்னு. செகண்ட் பா ஜனநாயகன் படத்துலேருந்து the first ரூரர் முதல் சிங்கத்தின் கர்ஜனை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குது? ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது டீகோட் பண்ணீங்களா? ஸோ அதை பண்ண முடிஞ்சிச்சா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ டீகோடிங்லாம் பார்த்துட்டீங்களா? ஸோ வீடியோ எடிட் பண்ணும்போது தான் இன்னும் கொஞ்சம் டீகோடிங் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ஒரு போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக மாசாக தான் இருக்குது இந்த ஒரு போஸ்டர். ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜனநாயகன் படத்துலேருந்து வேறு லெவலில் ஹைப் வந்திருக்கும். ஸோ இந்த ஒரு போஸ்டர் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் முருகன் டாலர் வந்து போட்டிருக்காரு. ஸோ இதே மாதிரி வந்துன்னா பகவான் கேசரி படத்தில் பாலையா அவர்கள்னா விநாயகர் ஒரு டாலராக வந்து போட்டிருப்பாரு. ஸோ இதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பகவான் கேசரியோட ஒரு ரீமேக்காக ஒரு க்ளோஸாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. ஸோ பரவாயில்ல, எங்களுக்கு பகவான் கேசரியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த படத்தை கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி தான் விஜய் ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானும் அதான் சொல்கிறேன், தளபதியோட கடைசி படங்கிறனால ரீமேக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படம் நல்லா ஓடும் தான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தளபதியோட பர்த்டே முன்னிட்டு இன்னொரு போஸ்டர் ஒன்றா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கெட்டப்பில் மாசாக தான் இருக்காரு. ஸோ கையில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு அப்படின்னா அந்த டேட்டு வந்து இல்லை, வெறும் கையாக தான் இருக்காரு. ஸோ போலீஸாக இருக்கும்போது டேட்டு இல்லை, ஒரு வேளை அரசியல்வாதியாக மாறினதுக்கு அப்புறமா டிவிக்கே அப்படின்னா அந்த டேட்டு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ போலீஸ் கெட்டப்பில் தளபதியோட நேம் இருக்குமான்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் சரியாக தெரியல. பட் தளபதி வெற்றி கொண்டான் தான் தளபதியோட பேர். ஸோ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, நம்ம எதுக்காக ஃபேஸ் ரிவீல் பண்ணி வீடியோ போடுறோன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ இனிமேல் ஃபேஸ் ரிவீல் காமிச்சு வீடியோ போட்டால் தான் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதாக நிறைய சேனல் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து ஃபேஸ் ரிவீல் வீடியோ. ஸோ எல்லா வீடியோக்குமே இது மாதிரி ஸ்டார்டிங்கில் எண்டிங்கில் காமிப்பீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அப்டேட் வீடியோவுக்கு நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணி போட்டுருவோம். இந்த மாதிரி டீகோடிங் வீடியோக்கு வந்துன்னா ஸ்டார்டிங்கில் எண்டிங்கில் மட்டும் தான் ஃபேஸ் ரிவீல் பண்ணுவோம். மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இன்ஃபர்மேஷனாக வந்துடும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் கொடுங்க. ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.